Hi friends, welcome to Archu samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹோட்டல் சுவையில் சாம்பார் சாதம் வீட்டிலேயே எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த சாம்பார் சாதத்தில் நம்ம அதிகமான வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறதுனால வெஜிடபிள்ஸ் சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நல்லா ஈஸியாக வெஜிடபிள்ஸை சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது ஸ்கூலுக்கு நம்ம லஞ்சாகவும் கொடுத்து விடலாம், நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ் காய்கறி எதுவும் தேவையில்லை. வத்தல் அது மாதிரி ஐட்டம் போதும். வத்தல் சிப்ஸ் அது மாதிரி சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம அரிசியும் துவரம்பருப்பும் எடுத்து ஊற வைக்கணும். அதுக்கு அரிசி ரெண்டு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம துவரம்பருப்பு எடுக்கணும். நீங்கள் துவரம்பருப்பு வந்து பாதியாகவும் பாசிப்பருப்பு பாதியாகவும் எடுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சிடலாம். ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். அப்போ நம்மளுக்கு சாதம் நல்லா குழையாக வெந்து வரும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு ஆஃப் அன் ஹவர். இப்போ இதை ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பருப்பு எல்லாமே குக்கரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மொத்தமாகவே மூணு கப் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு அரிசியும் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பும் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு மொத்தமாக நான் ஏழு கப்பு அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கிறேன். சாதம் கொஞ்சம் நல்லா குழஞ்சி வரணும். ஸோ அதனால் நான் ஏழு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி முழுமையாக ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு பூண்டு பல்லு தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாம். நல்லா குழஞ்சி வரணும். ஸோ அதனால் நாலஞ்சு விசில் விட்டுக்கோங்க உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி. இப்போ இது இருக்கட்டும், விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்ற ஐட்டங்களை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது கூட ஒரு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது இந்த சாம்பாருக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு நாலஞ்சு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து பருப்பில் பூண்டு போட்டு வேக வச்சுருக்கோம். ஸோ அதனால் ஒரு நாலஞ்சு பூண்டு இருந்தால் போதும். இப்போ பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடலாம்.
பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு உருளைக்கிழங்கு தோல் நீக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி ஒரு ரெண்டு கத்திரிக்காய், கொஞ்சம் முருங்கைக்காய், கூடவே வந்து சவுச்சக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த காய் விருப்பமோ அந்த காய் ஆட் பண்ணிக்கலாம். அவரைக்காய், பீன்ஸ், கேரட், அது மாதிரி எந்த காய் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ காய் வேணாலும் உங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப தான். அதுக்கப்புறம் இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சாதத்தில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் பார்த்து ஆட் பண்ணுங்கள். நம்ம அந்த காயிலே நம்ம போடும்போது தான் சாப்பிடும்போது காயில் வந்து உப்புத்தன்மை இருக்கும். ஸோ அதனால் இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த காய் வந்து இந்த எண்ணெயிலே வதக்கி எடுக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த காய் வதக்கட்டும். இது ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இது வந்து கடையில் யூஸ் பண்ணுற சாம்பார் தூள், நீங்கள் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சாம்பார் பொடியை நீங்கள் கூட்டிக்கலாம். இப்போ சாம்பார் தூளை நம்ம ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மசாலானுடைய பச்சை வாசனை போகிற வரையும் இதை நம்ம வதக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். காய்கறிகள் நல்லா முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுக்கலாம். காய் வெந்து வரணும். ஸோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டுட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு இது காயை நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறதுனால காரம் புளிப்பெல்லாம் இது நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நான் ஆல்ரெடி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி விடலாம். இந்த டைமில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு காரத்தை எல்லாமே நம்ம செக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சாதத்தில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் பார்த்து கரெக்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய குக்கரும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆகி சாப்பாடு ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை ரிலீஸ் பண்ணி எடுத்துடலாம். சாப்பாடு நல்லா குழஞ்சி இருக்கணும். இப்போ ஒரு ஸ்பூனோ இதை வச்சு நல்லா இதை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை மாதிரி நல்லா அழுத்தி விட்டும் போது நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் குழஞ்சி வரும். நம்ம அந்த சூட்டோடு செய்யும் போது தான் நம்மளுக்கு சாதம் நல்லா குழஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு சாம்பார் கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் சாம்பாரை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு கொஞ்சமாக எடுத்து தனியாக வச்சுக்கலாம். சம்டைம்ஸ் நம்மளுக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் தண்ணி பத்தலை அப்படின்னும் போது நம்ம இந்த சாம்பாரை கொஞ்சம் நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வேக வச்சுருந்த சாதத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டு இது நல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஸ்லோவில் பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாதத்துலேயும் நல்லா அந்த குழம்பு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சாம்பார் இந்த சாம்பார் இந்த சாதம் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் குழஞ்சிருந்தால் தான் இது ஆறும்போது நம்மளுக்கு கெட்டியாக வரும். ஸோ அதனால் நான் மீதி இருந்த அந்த குழம்பையும் இப்போ நான் நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சம் நம்மளுக்கு தள தளன்னு இருக்கணும். அப்போ தான் நம்ம ஆறும்போதும் இதில் கொஞ்சம் நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வரும். ஸோ அதனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் உப்பு எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது முடிஞ்சிச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் வச்ச சாம்பார் வந்து சாதத்துக்கு கரெக்டாக பத்தலை, கெட்டியாக இருக்குது அப்படின்னாக்கா இந்த டைமில் நீங்கள் சைடில் கொஞ்சமாக சுடுதண்ணி வச்சு கூட நம்ம டக்குன்னு இதில் ஆட் பண்ணலாம். ஸோ டேஸ்ட் வந்து மாறாது. கொஞ்சமாக சுடுதண்ணி நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு கடாய் சின்னதாக ஒரு கடாயை வச்சுட்டு தாளிப்பு கடாயை அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டுட்டு நெய் நல்லா காஞ்சி வந்ததும் கடுகு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு வரமிளகாவையும் பத்து போல் முந்திரி ஆட் பண்ணி முந்திரி நல்லா செவந்து வரட்டும். இதெல்லாம் நல்லா செவந்து வந்ததும் இப்போ இதை நல்லா ச தாளித்து நம்ம அந்த சாதத்தில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம நெய் ஆட் பண்ணும்போது நல்லா சாப்பாடுக்கு ஒரு சுவையான டேஸ்ட் இருக்கும். நல்லா வாசனையும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், முந்திரி நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சாதத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது சாதத்தில் ஒரு டைம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சுட சுட சூடான சாம்பார் சாதம் ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வீட்டிலேயே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஸ்கூலுக்கு வ லஞ்சு பாக்ஸில் நம்ம கொடுத்து விடும்போது குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் நல்லா சாப்பிட்டுட்டு வருவாங்க. ஸோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.